நண்பர்களுக்கு வணக்கம். இந்த புத்தகம் வந்து எப்படி உருவானது அப்படிங்கிறதுக்கான ஒரு விரிவான முன்னுரை உள்ள இருக்கிறது. சமூக வலைத்தளத்தில் தொடர்ச்சியாக வந்து படிக்கிறவங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட ஒரு விவாதத்தினுடைய அடிப்படையில் அந்த புத்தகம் உருவானது, இந்த கவிதைகள் உருவானது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த அறிமுக நிகழ்வுல இன்னொரு ஒரு கடமை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம், நவீன இலக்கியவாதிகள், கவிஞர்கள் மட்டும் இல்லை, பொதுவாக நவீன எழுத்தாளர்கள் அவங்க வந்து பெரியாரை பற்றி என்ன விதமான ஒரு மனப்பதிவை வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு தொகுத்து ஒரு புத்தகமாக கொண்டு வருவதுங்கிறது உண்மையிலேயே ஒரு நல்ல முன்னெடுப்பாக இருக்கும் அப்படின்னு தான் தோன்றுகிறது. பெரியார் அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாத ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு யாரும் அறியப்படாத ஒரு மனிதர் கிடையாது. அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து வெகுஜன மக்களோட தொடர்ச்சியாக இடையீடு நடத்தி கொண்டிருந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர். தமிழ்நாட்டில் வந்து அரை நூற்றாண்டு காலம் திராவிட கட்சிகள் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுனால வந்து எல்லா மக்களுக்குமே ஒரு பரிச்சயமான ஒரு தலைவராகத்தான் பெரியார் இருந்திருக்கார். இன்னொன்று வந்து அவர் வந்து அடிப்படையில் வந்து வெகு மக்கள் இயக்கத்தை நடத்திய ஒரு தலைவர் அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக எல்லா மக்களுக்கும் தெரிந்த ஒரு தலைவர். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து தமிழ் அறிவு சூழலை வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கை வகிக்கக்கூடிய அந்த நவீன தமிழ் இலக்கியத்துல வந்து பெரியார் எங்கேயுமே பேசலையான்னு சொன்னா பெரியார் பேசியிருக்கிறாங்க. ஈவன் பிரமிள் கூட பெரியார் பற்றி பேசியிருக்கிறாரு. 90களுக்கு பிறகு வந்து பெரியார் பற்றி நிறைய விஷயங்கள் பின்னவீனத்துவ அடிப்படையில நிறைய விஷயங்கள் இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. நிறப்பிரிகையில படிகள்லாம் இருக்கட்டும், தமிழன்ல இருந்து எஸ்விஆர்ல இருந்து மார்க்ஸ்ல இருந்து வேல்சாமி, ரவிக்குமார்னு சொல்லி நிறைய பேர் எழுதி இருக்கிறார்கள். ஆனா இது எல்லாமே கட்டுரைகளாக நடந்த அளவுக்கு இது ஒரு கவிதைகள்ல அது வரவே இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். வரலாற்றை வந்து இலக்கியமாக மாற்றுவதுங்கிறது தமிழ் சூழல்ல நடக்கலையான்னு கேட்டா அது ரொம்ப நடந்திருக்கிறது. பொன்னியினோட புதிய தரிசனங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு ஜெயமோகன வெள்ளை யானை வரைக்குமே வந்து நாவல்கள்ல அல்லது சிறுகதைகள்ல வந்து வரலாற்றை வந்து பதிவு செய்வது அப்படிங்கிறது நடந்திருக்கிறது. கவிதைகளுக்குள் வந்து ஒரு வரலாற்றை கொண்டு வருவது, அதுவும் வந்து தமிழ்ல வந்து சமகால வரலாற்றையோ அல்லது சமகால வரலாற்றின் மீது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு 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 நீண்ட வரலாற்று தொடர்ச்சியோ ஒரு கவிதைக்குள்ள கொண்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக குறைவாகத்தான் இங்கே நடந்திருக்கிறது. அப்ப வந்து இது வந்து ஏன் பதிவு பண்ணப்படலை அப்படிங்கிற கேள்விதான். இப்ப வந்து புத்தர் வந்து கவிதைக்குள்ள வந்திருக்கிறாரு, மார்க்ஸ்ல இருந்து ஃப்ரக்ட்ல இருந்து ஃப்ராய்டுல இருந்து நீட்சியில இருந்து எல்லாருமே கவிதைகளுக்குள்ள ஏதோ ஒரு அங்கங்க ஒரு படிமங்களா உருவங்களா வந்திருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து தமிழ் சூழல்ல வந்து ஒரு சாதாரண பாமர மக்கள்கிட்ட கூட ஒரு ஏதோ ஒரு வகையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய பெரியார், ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போனா ஏத்தாப்புல பெரியார் சிலை தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரியாரு கவிதைக்குள்ள மட்டும் ஏன் வரல அப்படிங்கிற ஒரு விவாதம் வந்து வந்தது. உண்மையிலேயே அப்படி ஒரு விவாதம் வரலன்னா இந்த கவிதை தொகுப்பு வந்திருக்காதுங்கிற அடிப்படையில அந்த விவாதத்துக்கு நம்ம நன்றி சொல்லணும். அந்த அடிப்படையில இது வந்திருக்கிறது. இந்த புத்தகத்தை நான் கொண்டு வரப்ப நானும் நீலகண்டனும் இது ஒரு ஓரளவுக்கு ஒரு வெளியீட்டு விழா வந்து ஓரளவுக்கு ஒரு சிறப்பாக நடத்தி இந்த புத்தகத்தை கொண்டு வரலாங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம்.
ஆனால் வந்து பல்வேறு சந்தர்ப்ப சூழல்னால அது அமையலை. ஆனால் வந்து கண்டிப்பாக அந்த புத்தக கண்காட்சி முடிந்ததற்கு பிறகு ஒரு விமர்சன கூட்டமாக வந்து இதை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கிறது. அப்பயும் கண்டிப்பாக அந்த 3 பேர்த்தையும் கூப்பிடுவோம். அதோடு சேர்ந்து இன்னும் சில பேர்த்தையும் சேர்த்து அதை நடத்தலாங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஏன்னா வந்து இந்த 3 பேருமே ஒரு மிக முக்கியமாக வந்து இருக்கக்கூடிய ஆட்கள்னா, இப்போ திருமாசார் வந்து என்னுடைய ஆசிரியர்கள் ஒருவர், இதழியல் துறை என்னுடைய முன்னோடி. பொதுவாக திராவிட இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு வந்து நவீன இலக்கியம் பரிச்சயம் இருக்காது, அங்கே ஒரு பெரிய இடைவெளி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அது என்ன சொல்றது, ஒரு குற்றச்சாட்டா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு ஆதங்கம் எல்லாமே கூட இருக்கலாம். ஆனால் திருமாசாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஃபிக்ஷனும் படிப்பார், நான் ஃபிக்ஷனும் படிப்பார், நவீன இலக்கியம் படிப்பார், கோணங்கி படிப்பார், சோபாசக்தி படிப்பார். அதே நேரத்தில் வந்து அரசியல் சார்ந்த கட்டுரைகள், திராவிட இயக்க வரலாறு எல்லாவற்றையுமே படிக்கக்கூடியவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய விவாதங்களை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் அப்படிங்கிற அடிப்படையில் அவருடைய கருத்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது அப்படிங்கிறது தோன்றியது. இளங்கோவை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நவீன கவிஞர்களிடம் வந்து கவிதையெல்லாம் நல்லா எழுதுவாங்க. ஆனால் வந்து ஒரு கோட்பாடு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஒவ்வாமை இருக்கும், அல்லது அரசியல்னா மிகப்பெரிய ஒவ்வாமை இருக்கும். அப்படி இல்லாமல் இளங்கோவை பொறுத்த வரைக்கும் வந்து கவிதையே கோட்பாட்டாக்கம் செய்வது, ஒரு கவிதையியல் கோட்பாட்டாக்கம் பண்ணுவது, அல்லது வந்து ஒரு அரசியல் கவிதைகள்னாலே ஒதுக்கி வைத்து விடாமல் ஒரு அரசியல் கவிதைகள்ங்கிறது மிக முக்கியம், அதே நேரத்தில் அதற்குள்ள ஒரு கவித்துவம் இருக்கிறதா இல்லையாங்கிற ஒரு விவாதத்தை எழுப்புவது அப்படிங்கிறெல்லாம் பரிசீலிக்கக்கூடிய ஒரு கவிஞர் அப்படிங்கிற அடிப்படையில் இளங்கோ கிருஷ்ணனுடைய கருத்துக்களுமே மிக முக்கியம். வெயிலுமே வந்து தமிழுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு நவீன கவிஞர், அரசியல் உணர்வு உடைய ஒரு கவிஞர் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த விழாவுக்கு கூப்பிட்டு வந்தோம். ஆனால் ஒரு சின்ன ஒரு விழா அப்படிங்கிற அடிப்படையில ரொம்ப விரிவாகலாம் பேச முடியாது, பேசுவதற்கு பேசினாலும் கேட்கறதுக்கு ஆடியன்ஸ் இல்லை அப்படிங்கிறதுனால கண்டிப்பா வந்து இது முடிந்ததற்கு பிறகு, புத்தக கண்காட்சி முடிந்ததற்கு பிறகு ஒரு விமர்சன கூட்டமாக கண்டிப்பா பண்ணுவோம். இன்னொன்று, இந்த புத்தகம் போய் சேர்ந்ததுக்கு பிறகு அது ஒரு விவாதங்களை கிளப்பலாம். இதுல இருக்கிற கவிதைகள் இல்லைன்னு கூட சொல்லலாம், அல்லது இந்த கவிதைகளை கவித்துவம் இருக்கிறது, இந்த கவிதை வந்து கவிதையா இல்லாம இப்ப பெரும் பிரச்சாரமா இருக்குதுங்க மாதிரி என்ன வேண்டுமானாலும் விமர்சனங்கள் முன்வைக்கலாம். பட் அதுக்கான ஒரு தளத்தை வந்து உருவாக்குவது அப்படிங்கிறது மிக முக்கியம். இளங்கோ சொன்னது மாதிரி பெரியார் பற்றிய கவிதை தொகுப்பு மட்டும் இல்லாம அயோத்திதாசர் பத்தி ஒரு கவிதை தொகுப்பு வரலாம், அம்பேத்கர் பற்றி வரலாம், சிங்காரவேலர் பத்தி வரலாம், ஜீவா பத்தி வரலாம், கலைஞரை பத்தி கூட ஒண்ணு வரலாம், அண்ணா பற்றி வரலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா இவ்வளவு ஆளுமைகள் இங்கே இருக்கிறார்கள் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு கவிதையை அதை வந்து பதிகிறதுங்கிறது ஒரு சவாலான ஒரு விஷயம் தானே. இப்ப நம்ம ஈவன் வந்து பாரதியார் பத்தி கவிராஜன் கதை வைரமுத்து வரைக்குமே எழுதி வந்திருக்கிற ஒரு மரபுங்கிறது இங்க இருந்திருக்கிறது. ஆனா நவீன கவிதையில மட்டும் அதெல்லாம் எழுதிடக்கூடாதுங்கிற மாதிரியான ஒரு அப்படியான ஒரு விஷயம் அங்க தேவையே இல்லை. அதுக்குள்ள அது ஒரு சவால் தானே. அது வந்து முயற்சித்து பார்க்கலாம், அது வந்து கவிதையா வருதா இல்லையாங்கிறத வந்து அதுக்கப்புறமே கூட நம்ம ஒரு விமர்சனங்களுக்கு உட்படுத்தலாம் அப்படிங்கிற அடிப்படையில வந்து இது அதற்கான ஒரு முயற்சியாக இது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் வந்து. அப்புறம் நம்முடைய பதிப்பாளர் நீலகண்டன் பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. நீலகண்டனை என்னையும் இணைக்கக்கூடிய ஒரு புள்ளியாக பெரியார் எப்போதுமே இருந்திருக்கிறார்.
அந்த அடிப்படையில் வந்து எனக்கு இந்த ஃபேஸ்புக்கில் எழுதிக்கிட்டு இருக்கிறப்ப வந்து நிறைய எதிர்வினைகள் வந்தது. நிறைய நண்பர்கள், நம்முடைய தோழர்களே வந்து நான் வந்து புத்தகமாக கொண்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய நண்பர்கள் கேட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து கருப்பு பிரதிகளை தான் கொண்டு வரணுங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் எப்பயுமே இருந்தது. ஏன்னா பெரியார் பற்றி நம்ம தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டு இருக்கிறோம். அது வந்துங்கிறப்ப வந்து பெரியார் பற்றி நம்ம நிறைய கட்டுரைகள் கொண்டு வந்துட்டோம். கவிதைங்கிறது முதல்ல வரட்டும் அப்படிங்கிற அடிப்படையில தான் கருப்பதிகள் இதில் கொண்டு வந்திருக்கிறோம். கண்டிப்பாக இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னுமே இதை பற்றி விரிவாக பேசுவோம்.